நாஞ்சில் விஜயன் வெளியிட்ட பரபரப்பு வீடியோ. என்னங்க, அவங்க பொய் சொல்றாங்க, நாங்க வாழ்றது அவங்களுக்கு பிடிக்கல, அதனால என் புருஷன் மேல தேவையில்லாம பழிய போடுறாங்க அப்படின்னு நாஞ்சில் விஜயன் மனைவி வெளியிட்ட வீடியோ. இவங்க பண்றதெல்லாம் பப்ளிசிட்டிக்காக தாங்க, அவங்க சொல்றது எல்லாமே அப்பட்டமான பொய் அப்படின்னு Vaishu மேலேயே புகார் கொடுத்த நாஞ்சில் விஜயன் அவர்கள்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
King TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாதம்பட்டி ரங்கராஜன், ஜாய் கிறிஸ்டிலா, இந்த விஷயம் வந்து நம்ம மறந்திருக்க மாட்டோம். இன்னமும் ஜாய் கிறிஸ்டிலா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இத்தனை பிரச்சனைக்கும் காரணம் மாதம்பட்டி ரங்கராஜன் அவர்கள் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் அந்த சைட்லையும் எந்த ஒரு பதிலும் வரல. இந்த ஒரு பிரச்சனை முடியறதுக்கு முன்னாடியே இப்போ இதே மாதிரி நாஞ்சில் விஜயன் Vaishu பிரச்சனையும் இதே மாதிரி வந்திருக்குங்களே. Vaishu அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கும் நாஞ்சில் விஜயன் அவர்களுக்கும் வந்து பல காலமா வந்து பழக்க வழக்கம் இருந்தது. இன்னும் சொல்ல போனா நாங்கள் வந்து லிவிங் டுகெதர்ல இருந்தோம், எங்கிட்ட காசை வந்து அவர் ஏமாத்திட்டாரு, என்னை நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டாருன்னு சொல்லி பல பேட்டி அவங்க கொடுத்துருந்தாங்க, நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்போ அதுக்கெல்லாம் பதில் சொல்ற மாதிரி நாஞ்சில் விஜயன் அவர்களும் அவங்க மனைவி மரியாள் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோல அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, அதாவது இவங்க சொல்றது எல்லாம், Vaishu சொல்றது எல்லாமே பொய், அப்படி விஷயமே நடக்கல அப்படின்னு இவங்களும் அவங்க மனைவி மரியாளும் சொல்லியிருக்காங்க. சரி, அப்படி இந்த வீடியோல அவங்க என்னதான் சொல்லியிருக்காங்க? நாஞ்சில் விஜய் நாஞ்சில் விஜயனை வந்து நம்ம விஜய் டிவியில வந்து நிறைய வாட்டி பார்த்திருப்போம். vijay tv மூலம் புகழ் பெற்றவர். இதுக்கு முன்னாடியே சில குற்றச்சாட்டை வந்து அவர் மாட்டினார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஐபிஎல் டிக்கெட் வந்து அதிகமாக நான் விற்கிறேன்னு சொல்லி அந்த ஒரு இஷ்யூவா இருக்கட்டும், அப்புறம் வனிதா விஜயகுமார் அந்த ஒரு பிரச்சனை, இப்படி பல பிரச்சனை அவர் மாட்டிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அதை வந்து வெளியே வந்துட்டார். இப்போ புதுசா வந்து இன்னொரு பிரச்சனை அவர் மாட்டிருக்காரு. அதுதான் வந்து திருநங்கை Vaishu அவர்களோட பிரச்சனை. இப்போ அந்த பிரச்சனை போயிட்டு இருக்க இவர் வந்து வாயை திறக்காம தான் இருந்தார். ஆனா இப்ப திடீர்னு ஒரு வீடியோ வந்து வெளியிட்டு இருக்காரு. அதை அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இத்தனை நாளா வந்து ஏன் நான் அமைதியா இருந்தேன்னா, வாழ்க்கைனா பல பிரச்சனைகள் வரதான் செய்யும், பல சங்கடமான விஷயம் நம்ம வந்து சந்திச்சு தான் ஆகணும். ஆனா இப்ப நிறைய பேர் என்ன கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க, என்னப்பா திருநங்கை ஒருத்தங்க வந்து உன் மேல வந்து குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க, நீ மண்ணொழிப்பா மாதிரி கம்முன்னு இருக்கிற, அப்ப அவங்க சொல்றத உண்மைதானே போல அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. இது என் ஃப்ரெண்ட்ஸு, சொந்தக்காரங்க, ஏன் என்னை சார்ந்தவங்களாம் கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால அவங்களுக்கும் ஒரு பதில் சொல்ற விதமாகவும் அவங்க மேல வைக்கிற பொய்யான குற்றச்சாட்டுக்கு ஒரு ரிப்ளை கொடுக்க விதமாக தான் இந்த வீடியோ நான் வெளியிடுறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஆரம்பிச்சிருக்காரு. அதுல அவங்க மனைவி என்ன சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா, ஏன் இப்படி பண்றீங்க, நாங்க நல்லா இருக்குது உங்களுக்கு பிடிக்கலையா, நான் அப்படி உங்களுக்கு என்னங்க பண்ணிட்டேன், இவரே பல பிரச்சனை இருந்து இப்பதான் வெளியே வராருங்களே, அதுக்குள்ளேயே நீங்க ஒரு பிரச்சனையை கொடுத்தீங்க என்ன அர்த்தம்? நீங்க சொல்றீங்க நான் வந்து உங்க தங்கச்சி மாதிரி, ஆனா ஒரு தங்கச்சிக்கு நீங்க இப்படி பண்ணுவீங்களா, அக்காக்கு நீங்க இப்படி பண்ணுவீங்களா அப்படின்னு நாஞ்சில் விஜயனோட மனைவி மரியாள் அவங்க வந்து இந்த வீடியோல பேசியிருக்காங்க. அடுத்து நாஞ்சில் விஜயன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, நீங்க எதுக்காக இப்படி பண்றீங்கன்னு ஒண்ணுமே எனக்கு புரியல, அதாவது நம்ம வந்து நட்பாக தான் பழகிருந்தோம், ஆனா இப்போ வந்து இப்படி ஒரு பிரச்சனையை வந்து என் மேல சுமத்துறீங்க, நீங்க இப்படி பேசுறதுனால என் பேர் தான் கெட்டு போகுது. முக்கியமா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க வந்து ஒரு விஷயம் சொன்னீங்க, அதாவது நீங்களும் நானும் வந்து லிவிங் டுகெதர் ஒரு ஏழுல இருந்து பதினோரு வருஷம் இருந்தோம் நீங்க சொல்றீங்க, அது உண்மையாங்க? சார் நீங்க சொல்ற மாதிரியே வச்சுக்கிட்டோம்னா உங்க வீடு வில்லிவாக்கும். அடிக்கடி உங்க வீட்டுக்கு வந்திருக்கேன்னு நீங்க சொல்றீங்க, அடிக்கடி நான் உங்க வீட்டுக்கு வந்திருந்தேன்னா உங்க ஹவுஸ் ஓனர் பார்த்துருப்பாங்களே, உங்க ஹவுஸ் ஓனர் கேட்டாலே இது தெரிஞ்சிருக்கும் நீங்க சொல்றது உண்மையா பொய்யா அப்படின்னு. இன்னொரு விஷயமா அவர் சொல்லியிருந்தார் என்னன்னா, நீங்களும் நானும் காதலிச்சுட்டு இருந்தோம், திருமணம் ஆன பிறகும் வந்து இந்த காதல் தொடர்ந்தது, குழந்தை பிறந்த பிறகுதான் வந்து நான் வந்து உங்களை விட்டுட்டேன் அப்படின்னு சொல்றீங்க, இது வந்து என்ன சொல்ல எனக்கு தெரியலீங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. என்னன்னா, நான் வந்து உங்களை நட்பா மட்டும்தான் பார்த்தேன், அதுவும் நான் உங்க வந்து நீங்க வந்து திருநங்கை இந்த ஒரு காரணத்துக்காக நான் உங்களை ஒதுக்கல. அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி திருநங்கையா இருந்தாலும் சரி, பிடிச்சாதான் லவ் பண்ண முடியும், கல்யாணம் பண்ணிக்க முடியுமே. ஆனா எனக்கு வந்து உங்ககிட்ட நட்பா பழக மட்டும் தான் பிடிச்சதுங்களே, அதனால லாஸ்ட் நான் ஃப்ரெண்டா இருந்தேன். உங்களோட பழக்கம் எனக்கு எப்படின்னு வந்து பார்த்தா அது உங்களுக்கே தெரியும். ஒரு வெப் சீரிஸ் மூலமா வந்து நம்ம பழக்கமானோம், அப்ப நிறைய ஷோ வந்து நம்ம ஒன்றா சேர்ந்து ஒர்க் பண்ணோம், அப்படிதான் நீங்களும் ஆனால் பழக்கமானோம். இப்போ வரைக்கும் நான் உங்களை வந்து நல்ல ஃப்ரெண்டாக தான் பார்க்குறேன். நீங்க வந்து என்னை காதலிக்க நீங்க சொல்றது வந்து பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டு. நான் வந்து உங்களை காதலிச்சு நீங்க சொல்றீங்களே அதை வந்து நான் முற்றிலும் மறுக்கிறேன் அப்படின்னு விஜயன் அவர்கள் அந்த வீடியோல சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம் அவர் சொன்னார் என்னன்னா, நீங்க தான் வந்து எங்களோட ரெண்டு பேர் திருமணத்துக்கு காரணமா இருந்தீங்க அப்படின்னு சொல்றீங்களே, அது உண்மையாங்க? நான் மரியாதை அவர்களை வந்து திருமணம் பண்றதுக்கு பல பிரச்சனைகளை சந்திச்சேன். முக்கியமா எங்க ரெண்டு பேருக்கு மேரேஜ் ஆனதுக்கு காரணமே அம்பிகான்ற ஒருத்தவங்க தான். அவங்க தான் வந்து எங்க ரெண்டு பேர் வீட்லயும் பேசி மேரேஜ் வந்து பண்ணி வச்சாங்க. அதே மாதிரி ரோபோ சங்கரனா இருக்கட்டும், ஷகிலா அவங்களா இருக்கட்டும், இவங்களா தான் முன் வந்து எனக்கு திருமணம் நடக்க வந்து முயற்சி எடுத்தாங்க. அவங்க தான் எனக்கு உதவியும் செஞ்சாங்க ரெண்டு பேர் எங்க ரெண்டு பேர் வீட்லயும் வந்து பேசி திருமணம் நடக்கிறதுக்கு. ஆனா நீங்க என்னன்னா உங்களாலதான் எங்களுக்கு திருமணம் நடந்துச்சு, நீங்க தான் பண்ணி வச்சீங்களா போய் சொல்றீங்களே. சரி, திருமணம் நடப்பதற்கு நீங்க தான் காரணம்னு சொல்றீங்க, அப்பயே நீங்க திருமணத்துக்கு வரல அப்படின்னு ஒரு கேள்வி முன் வச்சாரு. இன்னொரு விஷயமா அவர் சொன்னார் என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து உங்ககிட்ட பண மோசடி பண்ணிட்டேன் நீங்க சொல்றீங்க, கிட்டத்தட்ட மூணு லட்சத்துக்கு மேல வந்து ஆஹ் நான் வந்து உங்கள்கிட்ட வாங்கியிருந்தேன், அதை திருப்பி கொடுக்க நீங்க சொல்றீங்களே, அதுக்கு ப்ரூஃப் இருக்கா? விஜயன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அதாவது வைஷ்யன்றவங்க வந்து பணத்தை வந்து வட்டிக்கு விடுறவங்க தான். அவங்க யாருக்கு வட்டிக்கு விட்டாலும் டாக்குமெண்ட் இருக்கும். அப்போ இவங்க சொல்ற மாதிரி நான் வந்து மூணு லட்சம் வாங்கியிருந்தேன்னா அதுக்கு டாக்குமெண்ட் இருக்கும்ல. இன்னொன்று மூணு லட்சத்தையே வந்து நான் கையிலே வாங்கியிருப்பேன், ஜிபே பண்ணிருக்கலாம், இல்லை வந்து செக்கா கொடுத்துருக்கலாம். அப்போ ஏதோ டாக்குமெண்ட் இருக்கும்ல. அந்த எந்த ஒரு டாக்குமெண்ட்டுமே இல்லாம என் மேல பொய் சொல்றீங்க. உடனே பக்கத்துல அவங்க மனைவி என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்து யாரையும் ஏமாத்தல, இவர் தான் பல பேர்கிட்ட ஏமாந்து போயிருக்காரு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்களே. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இவங்க சொல்றதுக்கு எதுக்குமே ப்ரூஃபே கிடையாது. நான் வந்து லவ் பண்ணேன்னு சொல்றாங்களே, அதுக்கு சரி லவ் பண்றேன்னு நீங்க சொல்றீங்க, அப்ப அந்த லவ் பண்ண காலகட்டத்துல வந்து ஒரு போட்டோ ஷேர் பண்ணியிருப்போம், இல்ல மெசேஜ் பண்ணியிருப்பேன், இல்ல ஒரு வீடியோ கால் பேசியிருப்பேன். ஆனா எந்த ப்ரூஃப்மே இல்லாம நீங்க கமிஷன் ஆஃபீஸ்க்கு போயிருக்கீங்க.
ஏங்க அவங்களுக்கு வேற வேலை இல்லைங்களாங்க? இது மாதிரி என் மேல பொய்யான குற்றச்சாட்டை நீங்க முன்வைக்கிறீங்க. இப்படி பல கேள்வியை அவர் கேட்டு வச்சிருக்காரு. கடைசியா அவங்க மனைவிட்டும் ஒரு கேள்வி கேட்கிறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, சரிங்க இவ்வளவு சொல்றாங்களே நீ நம்புறியாமா கேட்டதுக்கு அவங்க மனைவி என்ன சொன்னாங்கன்னா, நான் நம்பலைங்க, எனக்கு வந்து உங்களை பத்தி நல்லா தெரியும், இதெல்லாம் வந்து ஒரு பொய்யான குற்றச்சாட்டு தான், உங்களை வந்து தவறா விமர்சிக்கிறாங்க, அதனால நான் வந்து உங்களை கடைசி வரைக்கும் நான் நம்புறேன் அப்படின்னு அந்த வீடியோல சொல்லியிருப்பாங்க. இது மூலமா நாஞ்சில் விஜயன் அவர்கள் சொல்ல வர்றது என்னன்னா, தயவு செஞ்சு விட்டுருங்க இந்த விஷயத்த, நீங்க சொல்றது எல்லாமே பொய் தான், நான் இப்பதான் வந்து கஷ்டப்பட்டு கொஞ்சம் மேல வந்துகிட்டு இருக்கிறேன் பல பிரச்சனையில இருந்து, இப்போ நீங்க ஒரு பிரச்சனையை கூட்டினீங்கன்னா என்ன அர்த்தம், தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, அந்த பிரச்சனை இதோட விட்டுருங்க அப்படின்னு கும்பிடு போட்டிருக்காரு நாஞ்சில் விஜயன் அவர்கள். இப்ப இதை பார்த்த பிறகு ஆடியன்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, என்னங்க திருநங்கை Vaishu அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாங்க பரபரப்பா, இது மாதிரி நான் வந்து ஏமாந்துட்டேன், என்னை வந்து அவர் ஏமாத்திட்டாரு அப்படின்னு. இப்ப இவர் வந்து இப்படி ஒரு வீடியோ கொடுக்குறாரு, இவங்க சொல்றதெல்லாமே பொய் அப்படின்னு. அப்ப ரெண்டுத்துல எதுங்க உண்மையா இருக்கும் அப்படின்னு மக்கள் வந்து குழப்பத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். ஓகே மக்களே, நீங்க என்ன சொல்றீங்க? திருநங்கை Vaishu அவர்கள் சொல்றது உண்மையா இல்ல நாஞ்சில் விஜயன் அவர்கள் சொல்றது உண்மையா? தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. இந்த மாதிரி பல சினிமா அப்டேட்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கிங் டிவி சேனலோட இணைஞ்சிருங்க.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.